குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
கூட்டணியில் இருந்து கொண்டே மது ஒழிப்பு மாநாடு அறிவித்து அரசுக்கு தர்ம சங்கடம் ஏற்படுத்திய திருமாவளவனை அழைத்து பேசிய முதல்வர் Stalin, மது ஒழிப்பு மாநாடுதானே, திமுகவும் பங்கேற்கும் என ஒரே போடாக போட்டு மாநாட்டின் இலக்கையை வெற்றிகரமாக திசை திருப்பிவிட்டார். மது ஒழிப்பு மாநாடு என முழங்கி வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மதுவுக்கும் ஏனைய போதைப் பொருட்களுக்கும் எதிரான மாநாடு என சொல்ல வைத்துவிட்டார் Stalin. கள்ளச்சாராயம் குடித்து நிறைய பேர் பலியான கள்ளக்குறிச்சியில் காந்தி ஜெயந்தி நாளான அக்டோபர் இரண்டில் மது ஒழிப்பு மாநாடு நடத்தப்படும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி அறிவித்த உடனே தமிழக அரசியலில் பரபரப்பு பற்றிக் கொண்டது. பாஜ மற்றும் பா.ம.க. நீங்கலாக மற்ற எல்லா கட்சிகளும் மாநாட்டில் பங்கேற்கலாம் என திருமாவளவன் அறிவித்ததும் அரசியல் களம் தீப்பிடித்தது. அதில் எண்ணெய் ஊற்றுவதைப் போல ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பது கூட்டணி கட்சிகளின் உரிமை என்ற பழைய கோஷத்துக்கு திருமா புத்துயிர் அளித்தார்.
நீ எதிர்த்து பேசக்கூடாது, போராடக்கூடாது, கல்வியில் உயர்ந்து விடக்கூடாது, உயர்ந்த பதவிக்கு வர ஆசைப்படக்கூடாது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கக்கூடாது. தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னால யாரும் கூட்டணி ஆட்சிங்கிற குரலை உயர்த்தினாங்களோ இல்லையோ, ரெண்டாயிரத்தி பதினாறில் கூட்டணி ஆட்சி என்ற குரலை உயர்த்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
இதை கேட்டதும் பாரதிய ஜனதா, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி ஆகியவையும் குட்டையில் குதித்து வேகமாக குழப்பத் துவங்கின. திருமாவளவனுக்கு ஆதரவாக இக்கட்சிகள் வெளியிட்ட ஒவ்வொரு கருத்தும் திமுக தலைமையை சீண்டி பார்க்கவே பயன்பட்டன. திருவாரூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய திருமாவளவன், மதுவிலக்கு பற்றி பேசினால், மது ஒழிப்பு மாநாடு நடத்தினால் கூட்டணியில் விரிசல் வந்தாலும் வரலாம், அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்றார். Stalin அமெரிக்கா சென்றிருந்த நேரத்தில் எழுந்த இந்த சலசலப்பு திமுகவில் தாக்கம் உண்டாக்க தவறவில்லை. ஊடகர்களின் சரமாரியான கேள்விகளுக்கு உறுதியான பதில் தர அமைச்சர் முத்துசாமி போன்ற சீனியர்களே திணறினர். சரியோ தப்போ மனதில் பட்டதை தைரியமாக பேசும் உதயநிதி கூட திருமாவளவன் அதிமுகவை அழைத்திருப்பது அவரது விருப்பம் என சொல்லி நழுவினார். இதனால் கூட்டணி மாற திருமாவளவன் தயாராகிவிட்டார். அதற்கு அச்சாரம்தான் மதுவொழிப்பு மாநாடு என்ற பேச்சு அரசியல் வட்டாரங்களில் வலுவடைந்தது. வெளிநாட்டு பயணத்தை முடித்துக் கொண்டு சென்னை திரும்பிய முதல்வர் Stalin கட்சியின் பவள விழா நேரத்தில் இப்படி ஒரு பிரச்சனையா என அதிருப்தி அடைந்தார். வட மாவட்டத்தைச் சேர்ந்த மூத்த அமைச்சரை அழைத்து திருமாவளவன் என்னதான் நினைக்கிறார் என்பதை கேட்டுச் சொல்லுங்கள் என அனுப்பி வைத்தார். அமைச்சர் கேட்டு வந்து சொல்லும் வரை கட்சியினர் வாய் கொடுத்து வம்பை விலைக்கு வாங்க வேண்டாம் என எச்சரித்தார். குடும்பத்திலும் கட்சியிலும் உள்ள சீனியர்களுடன் ஆலோசனை நடத்திய Stalin அவர்கள் சுட்டிக்காட்டிய பழைய சம்பவங்களின் அடிப்படையில் இரு திட்டங்களை இறுதி செய்தார். அதன் தொடர்ச்சியாக மூத்த அமைச்சரின் அறிவுரைப்படி திமுக தலைமை அலுவலகத்தில் முதல்வர் Stalin ஐ நேற்று காலை திருமாவளவன் சந்தித்தார். இந்த சந்திப்பு நாற்பத்தைந்து நிமிடங்கள் நீடித்தது.
அமைச்சர்கள் துரைமுருகன், நேரு, வேலு, பொன்முடி, விசிக பொதுச் செயலர் ரவிக்குமார், துணை பொதுச் செயலர் சிந்தனை செல்வன் ஆகியோர் உடனிருந்தனர். சந்திப்புக்கு பிறகு ஊடகர்களுக்கு செய்தி சொல்லும் பொறுப்பை திருமாவளவனிடமே விட்டார் Stalin. தன் கட்சியினர் வாய்திறக்க தேவையில்லை என கூறிவிட்டார். அதன்படி திருமா பேட்டியளித்த போதுதான், நாங்கள் நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக சார்பில் R S Bharathi, T K S Elangovan பங்கேற்பார்கள் என முதல்வர் தெரிவித்தார் என Stalin கொடுத்த ட்விஸ்டை அறிமுகம் செய்தார்.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த மனுவை படித்து பார்த்தார். திமுகவின் கொள்கைதான் மதுவிலக்கு கொள்கை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே நீங்கள் நடத்துகிற அக்டோபர் இரண்டாம் தேதி நடத்துகிற மாநாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களும் செய்தி தொடர்பு செயலாளர் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களும் பங்கேற்பார்கள் என்கிற உறுதியை வழங்கியிருக்கிறார்.
அதைத் தொடர்ந்து அவரது பேச்சும் பதில்களும் எதிர்பார்த்த பாதையிலேயே பயணித்தன. தமிழகத்தில் நிகழ்ந்த கள்ளச்சாராய சாவுகளின் விளைவாக தாய்மார்கள் உகுத்த கண்ணீரின் பிரதிபலிப்புதான் இந்த மாநாடு என இதுவரை சொல்லிக் கொண்டிருந்த திருமா, நாடு முழுமைக்கும் மதுவிலக்கு கொண்டுவர வேண்டிய பொறுப்பு மத்தியில் ஆட்சி செய்யும் பாரதிய ஜனதா கட்சியைச் சார்ந்தது என்று உரத்த குரலில் பிரகடனம் செய்தார்.
எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுப்போம், எல்லோரும் சேர்ந்து பேசுவோம், இந்திய ஒன்றிய அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுப்போம். இந்திய ஒன்றிய அரசு எனக்கு இதில் எந்த பொறுப்பும் இல்லைங்கிற மாதிரி கண்டும் காணாமல் இருக்கிறது. இந்தியா முழுவதும் போதைப்பொருள் புழக்கம் தீவிரமாக இருக்கிறது. இந்தியா முழுவதும் நான்கு மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களிலும் மதுபான வியாபாரம் அரசே முன்னின்று நடத்துகிறது. இதற்கு ம மத்திய அரசுக்கு, இந்திய ஒன்றிய அரசுக்கு பொறுப்பு இருக்கிறதா இல்லையா? இதுதான் விடுதலை சிறுத்தைகள் எழுப்புகிற கேள்வி.
மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு திமுகவை நான் அழைக்கவே இல்லை என்று திருமாவளவன் சொன்னதும் அந்த பேட்டியில் முக்கியத்துவம் பெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சி வட்டாரத்தில் இந்த திருப்பம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காலம் காலமாக எங்கள் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தி வரும் விஷயம் மதுக்கடை மூடலும் மது ஒழிப்பும். திடீரென அந்த ஆயுதத்தை லபக்கிக் கொண்டு ஓடினார் திருமா. இப்போது அவர் கையில் இருந்து Stalin பறித்துக் கொண்டார் என சொல்லி மகிழ்கின்றனர். திருமாவளவனின் மதுவிலக்கு மாநாட்டில் திமுக பங்கேற்பதால் இனி அதிமுக அந்த பக்கமே வராது. ஆக ஒரே கல்லில் பல மாங்காய் அடித்துவிட்டார் எங்கள் தலைவர் என்று துள்ளி குதிக்கின்றனர் உடன்பிறப்புகள். இன்னொரு பக்கம் ஒற்றையடியில் எங்கள் மாநாட்டையே முதல்வர் ஹைஜாக் செய்துவிட்டார் என்று விசிக நிர்வாகிகள் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர். சிறு கட்சிகளெல்லாம் சீண்டி பார்க்க திமுக ஒன்றும் கிள்ளுக்கீரை அல்ல என்பதை திருமா இப்போது புரிந்து கொண்டிருப்பார் என அறிவாலய நிர்வாகிகள் பெருமிதத்தில் மிதக்கின்றனராம்.